Bigg Boss ஏழு நிகழ்ச்சியில் டைட்டில் வெல்ல பி ஆர் டீமுக்கு சம்பளம் கொடுத்தது பற்றி முதல் முறையாக பேசியிருக்கிறார் விஜே அர்ச்சனா. இருப்பினும் பி ஆர் தான் தன் வெற்றிக்கு காரணம் என நம்பிக்கையுடன் கூறியிருக்கிறார். பிக் பாஸ் ஏழு நிகழ்ச்சியில் ஒயில்டு கார்டு மூலம் கலந்து கொண்ட விஜே அர்ச்சனாவுக்கு டைட்டில் கிடைத்தது. ஒரு ஒயில்டு கார்டு போட்டியாளர் டைட்டிலை வென்றது இதுவே முதல் முறையாகும். இந்நிலையில் பி ஆர் டீம் வைத்துதான் வெற்றி பெற்றார் அர்ச்சனா. பிக் பாஸ் வீட்டில் தங்கியதற்காக கொடுத்த ரூபாய் பதினைந்து லட்சம் சம்பளத்தை அப்படியே பி ஆர் டீமிடம் கொடுத்தார் அர்ச்சனா என பேச்சு கிளம்பியது. இந்நிலையில் இந்த சம்பள விஷயம் குறித்து பேசியிருக்கிறார் அர்ச்சனா. பேட்டி ஒன்றில் அர்ச்சனா கூறியதாவது, எனக்கு பத்தொன்பது கோடி ஓட்டுகள் கிடைத்திருக்கிறது. அதை பார்த்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நான் வெற்றி பெற்றதற்கு ரூபாய் ஐம்பது லட்சம் கொடுத்தார்கள். பதினெட்டு கோடி பேர் என் மீது இருக்கும் அன்பால் ஓட்டு போட்டிருக்கிறார்கள். ஒரு கோடி ஓட்டுகளை நான் வாங்கினேன் என வைத்துக் கொள்வோம். ஒரு ஓட்டுக்கு ஒன்று ரூபாய்னு வச்சுக்குவோம். ரூபாய் ஐம்பது லட்சம் ஜெயிக்க நான் ஏங்க ரூபாய் ஒன்று கோடி செலவு செய்யணும்? அந்த பணம் இருந்தால் நான் ஒரு சிறு பட்ஜெட் படம் எடுத்து அதில் ஹீரோயினாக நடித்து விடுவேன். அதற்காக தான் பிக் பாஸ் நிகழ்ச்சியிலேயே கலந்து கொண்டேன். நான் ஏங்க பி ஆர் டீமை தேடிச் செல்லணும்? நான் பத்தொன்பது கோடி பேருக்கு பணம் கொடுத்தேன் என்று சொல்வது மக்களை சந்தேகப்படுவது போன்று இருக்கு. ஆனால் நாலதான் நான் ஜெயிச்சேன் என நிச்சயமாக சொல்வேன். பப்ளிக் நால ஜெயிச்சேன். நான் ஜெயிக்கணும் என்று ஓட்டு போட்டவர்களை விட ஜெயிக்கக் கூடாதுன்னு ஓட்டு போட்டவர்கள் அதிகம்னு நினைக்கிறேன். பி ஆர் வச்சு பெருசா பிளான் பண்ண முடியும் என்றால் நான் ஏதாவது ஒரு படத்தில் ஹீரோயினா நடிச்சிருப்பேன். ஒவ்வொரு முறையும் எலிமினேஷன் வரும்போது அது நானாக இருக்கக்கூடாதா என நினைத்த நாட்கள் அதிகம். நான் டைட்டில் அடிப்பேன் என நினைக்கவில்லை என்றார். பிக் பாஸ் வீட்டில் அர்ச்சனா அழுது டிராமா போட்டதை தவிர வேறு எதுவும் செய்யவில்லை. அவருக்கு டைட்டில் கிடைக்க முழுக்க முழுக்க பி ஆர் டீம் தான் காரணம் என பலரும் பேசினார்கள். இந்நிலையில்தான் பி ஆர் டீமே இல்லைங்க, போற்றுவார் போற்றட்டும் தூற்றுவார் தூற்றட்டும் என அந்த பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் அர்ச்சனா. நான் காசே கொடுக்கலங்கன்னு அர்ச்சனா வெளிப்படையாக சொல்லியும் அதை சிலர் நம்ப மறுக்கிறார்கள். பிக் பாஸ் வீட்டில் மட்டும் அல்ல பேட்டியிலும் பொய் சொல்லி நடித்திருக்கிறார் அர்ச்சனா என்கிறார்கள். நீங்கள் இப்படியே சொல்லிக் கொண்டு இருங்கள், அவர் மேலும் மேலும் பெரிய இடத்திற்கு செல்வார் என்கிறார்கள் அர்ச்சனாவின் ஆதரவாளர்கள்.